மாதிரி இல்லைன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஸோ பெட்டாக்குள்ள வந்துட்டீங்கன்னாலே ரிமோட். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlog. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டாக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் அடியில் இறங்கி இருக்கிறேன். இங்கே இருந்து நாங்கள் அப்படியே பெட்டாவை பார்த்து கொண்டு போவோம். முந்தி நாங்கள் கேம்பஸுக்கு போகிறோம்டா ட்ரெயின் வந்து இறங்கிரும். இங்கே இருந்து ஒன்றில் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கடுவலைக்கு பஸ் எடுத்து அங்கே போகிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இங்கால கொல்லுப்பட்டிக்கு போயிட்டு கொல்லுப்பட்டியில இருந்து அப்படியே மாலபேக்கு பஸ் டிரெக்டாக 177 எடுத்து போகிறோம் நாங்கள். அதே நேரம் நான் களனி கேம்பஸ்லேயும் படிச்சு கொண்டு இருந்தேன் நான் கொஞ்ச காலம். அப்போ அதுக்கு நாங்கள் எதுல வந்தோம்னு சொன்னா இங்க இருந்து களனி கேம்பஸுக்கு போற பஸ் ஒன்றும் இருக்கு, கிரிபத்கொடைக்கு போற பஸ். அப்ப அதுல ஏறி அங்க போறது, இல்லாட்டி ட்ரெயின்ல வந்து போறது களனில இருந்து. பெட்டாக்கு நானும் வந்து கனகாலம் வேண்டாம், பஸ்ஸில் வர்றது, ட்ரெயினில் வந்தாலும் வெள்ளவத்தையில் இறங்கிடுறது. அப்போ இன்றைய கனகாலத்துக்கு பிறகு நானும் பெட்டா வந்துக்கிறேன். வாங்க நாங்கள் பெட்டாவை சுற்றி பார்ப்போம். அதோட இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கடைகள் இருக்குதாங்க. எனக்கு முந்தி ஞாபகம் இருக்குது, இதில் வந்து அந்த சிக்கன் பன் சாப்பிட்டு போகிறேன் நான் களனி கேம்பஸ்ல இருந்து வரைக்குள்ள. அப்போக்குள்ள இதில் 150 ரூபாய்க்கு இருக்கிறது சிக்கன் பன். இப்போ என்ன மாதிரி இல்லைன்னு தெரியல, போய் பார்ப்போம். மஷ்ரூம் பன் 100 ரூபாய்க்கு இருக்கு, சிக்கன் பன் இன்னும் 150 ரூபாய்க்கு தான் இருக்கு. நான் முந்தி வாங்கிக்கலே 150 ரூபா தான், இப்பயும் அது 150 ரூபா அப்படியே இருக்கு அந்த விலை மாறாம. வாங்க நாங்கள் இந்தியாவில் வேறு கடைகளை பார்த்து கொண்டு போவோம். இன்னைக்கு ஃபுல்லாக பெட்டாவை தான் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க, இது என்னெல்லாம் கடைகள் இருக்குது. அதே மாதிரி சில இடங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த இந்த சாமான் வாங்குறதுக்கு இந்த இந்த இடங்கள் இருக்கு. இப்போ என்னதான் மெயின் ரோட்டில் இப்போ உடுப்பு கடை சப்பாத்து கடையாக இருந்தாலும் உள்ளுக்கு நாங்கள் பெட்டாக்குள்ளே போக போக ஓகே இந்த இடத்துல உடுப்பு எடுக்கலாம், இந்த இடத்துல மற்ற இந்த சப்பாத்து அதில் எடுக்கலாம் வந்து தனித்தனி இடங்கள் இருக்கு. இப்போ அதுகளையும் நாங்கள் போய் பார்ப்போம்.
හරි මං කිව්වා
<laughs> மல்வத்தரோ இதுகளுக்குள்ள கூடுதலாக இந்த சப்பாத்து கடைகள், பேக் கடைகள் இருக்கு. நாங்க முந்தி என்ன செய்யறேன்னு சொன்னா இதுல சப்பாத்தை வாங்கி போட்டு அந்த கீழ் இது இருக்கு தானே, அதை தச்சு விடுறது. ரெண்டா கனகாலம் பாய்க்கும். அந்த ஒரு சில நல்ல நல்ல சப்பாத்துகள் வாங்கினோம்னு சொன்னா ஒரு சிலது இப்ப எல்லாம் ஒரே பிராண்ட் மாதிரி இருக்கும். ஆனா எடுத்து பார்த்தா ஒவ்வொன்று ஒவ்வொரு குவாலிட்டியில இருக்கும். ஆனா எல்லாம் ஒரே விலை தான் இருக்கும். அப்ப அந்த கொஞ்சம் குவாலிட்டி நல்லதா பார்த்து எடுத்து போட்டு அதை இப்படி தச்சு பாவிக்கலாம். இப்போ நாங்கள் இதுக்கால உள்ளுக்கு போவோம், மெலிவன் ஸ்ட்ரீட்டுக்கால. இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்து எடுத்துட்டு நீங்கள் இங்கேயே வந்து தச்சு கொண்டு போகலாம்.
ඒකේ ඒකට වඩා ටිකක් ලොකු තියෙනවා.
ඔයා කට්ටිය අරන් එන්න මං එතනින් අරන් දෙන්නම් සල්ලි. ආන්දු එයන් බකල.
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம், மற்ற இந்த லைட் கடைகள், மற்ற இந்த உங்களோட கதவுகளுக்கு பூட்டு அந்த மாதிரி, மற்ற இந்த பிரிண்டர்ஸ், இந்த கார்ட் பிரிண்டிங் அதில் இருக்கு. புத்தக கடை ஒன்றும் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க ஒவ்வொரு லைனுக்குள்ள போனா ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இப்ப இது தனி இந்த எலக்ட்ரானிக் மற்ற இந்த கொப்பி கடைகள் கூட இருக்கிற மாதிரி இருக்குல்ல. அடுத்த லைன் போனோம்னா முழுக்க உடுப்பு கடையா இருக்கு. இங்க அந்த கார்டு அடிக்கிற இடங்கள். இதை நீங்க இந்த மெலிவன் ஸ்ட்ரீட்டை நீங்க இப்படி வச்சுக்கொள்ளுங்க. இந்த கார்டு அடிக்கிறது, கொப்பி புத்தகங்கள் அதுகள் வாங்குற கடை, மற்ற ஏதாவது லைட்டுகள் அதுகள் எடுக்க அப்படியான விஷயங்கள் எடுக்கிற லேனை ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா இங்க வந்து தேவையான எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். இந்த கேக் கொடுப்பினம் தானே வெட்டிங்குகளுக்கு, அந்த குட்டி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு, அப்ப அந்த இதுகள் எல்லாம் இதுக்குள்ள வந்து நீங்க வாங்கலாம் விலை குறைவா. மற்றது பெட்டாக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் கவர்கள், டெம்பர்ட் கிளாஸ் எல்லாம் நல்ல விலை குறைவாக நீங்கள் வந்து எடுக்கலாம். ஆனால் அதுக்கான கடைகளை சரியாக தேடி போய்க்கணும். ஒரு சில கடைகளுக்கு வெப்சைட்டுகளும் இருக்கு. மற்ற இந்த ரோட்டு கடைகளில் இப்படி வச்சிருப்பாங்க தானே, இங்கேயும் நாங்கள் விலை குறைவாக எடுத்துக்கொள்ளலாம்.
හලෝ.
அதோட உள்ள வந்துட்டீங்க, இப்போ பெட்டாக்குள்ள வந்துட்டீங்கன்னாலே இந்த ரிமோட்டுகள், டோய்ஸ், மற்றது ஃபோனுகள், அது எல்லாமே இங்கே அந்த குறைஞ்ச விலைக்கு அந்த என்னன்னு சொல்கிறேன், இப்போ நல்ல ஹை குவாலிட்டியான சாமான்லேருந்து லோ குவாலிட்டியான சாமான் வரை எல்லாமே நீங்கள் இங்கால எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, தண்ணி போத்தல்கள், மற்ற இந்த கிச்சன் ஐட்டங்கள், இந்த கிரைண்டர் அதில் இருக்கு. இப்பதான் அடிக்குது இந்த வேக்யூம் கோடர் கிளாஸ்ன்றது இப்ப கொஞ்ச நாளா நல்ல ட்ரெண்டிங்ல போய் கொண்டிருக்கு. கொஞ்ச நாள் இல்ல, கிட்டத்தட்ட 6-7 மாசத்துக்கு மேலேயே ட்ரெண்டிங்லாம் போய் கொண்டிருக்காது. என்னன்னா இதுக்குள்ள இந்த வாகன போக்குவரத்து தான் சரியான கஷ்டம். இங்க பாத்தீங்கன்னா இந்த கேபிள்கள், மற்றது லைட்டுகள் எல்லாம் வாங்குறதுக்கு இங்க இடங்கள் இருக்கு. பெட்டாக்குள்ள வந்துட்டோம்னாலே இப்ப நான் டராசதில் வாங்கக்கூடிய சாமான் எல்லாம் கூட விலை குறைவா வாங்கி கொள்ளலாம். இங்கால இங்க மசாஜ் கன்னதுகள் இருக்கு, கண்ணாடி, பெர்ஃப்யூம். இதுக்குள்ள வந்தீங்கன்னா இந்த பெர்ஃப்யூம், மற்றது ஃபோனுக்கு தேவையான சாமான் எல்லாம் தாராளமா எடுத்துக்கொள்ளலாம் குறைஞ்ச விலைக்கு. இப்போ நாங்கள் பஸ்ஸில் வந்து நாங்கள் பஸ்ஸில் வெள்ளவத்திலேருந்து பெட்டாக்கு வர்றதுக்கு 80 ரூபா முடிஞ்சது. ஆனால் முந்தி கொஞ்சம் குறைவு தான், அது வந்து செய்யல. அது இப்போ இன்ஃப்ளேஷனால அப்படி ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவில் பாருங்க, டிஸ்பிளே, மற்றது டெம்பர் கிளாஸ், யூஸ் ஃபோன்ஸ் எல்லா சாமானும் இருக்கு. முந்தி கேம்பஸ் படிக்கல இங்க வந்து இந்த ஷர்ட்டுகள், மணிக்கூடுகள் எடுத்து கொண்டு போறாங்க. ஏன்னா நல்ல விலை குறைவா இருக்கு. இந்த பழைய நொக்கியா போனுக்கெல்லாம் பேட்டரி இது தானே, பேட்டரிகள் இருக்கு. டெம்பர் கிளாஸ் 300 ரூபா. ஆனா இதுக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா எப்படியும் ஒரு நாள் தேவை. ஏன்னா பெட்டா வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி. நீங்க உள்ள போய் உங்களுக்கு தேவையான சாமான் ஒரு இடத்துல இல்ல, எல்லா இடத்துலயும் கம்பேர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சில இடங்கள்ல நல்ல குவாலிட்டியான விலை குறைவா இருக்கும். அப்ப உங்களுக்கும் அது லாபமா போகும். இப்ப நீங்க உங்களுக்கு மட்டும் எடுக்க போறீங்க, இல்லாட்டி பிசினஸ் செஞ்சு கொண்டு இருக்கீங்க, நல்ல குவாலிட்டியில எடுக்கணும்னா இங்க வந்துட்டு ஆனா ஒழுங்கான கடையை தேடி பிடிக்கணும். அதே கடையெல்லாம் எல்லா நேரமும் அப்படி சாமான் இருக்கும்னு சொல்லிடலாம். எல்லா கடையும் மாதிரி இறங்கினா தான் சரியானதை கண்டுபிடிக்கலாம். பெஞ்சால எல்லாம் பாருங்க, கொஞ்சம் பெரிய பெரிய கடைகள் எல்லாம் இருக்கு.
லைட்டுக்கு மட்டுமே ஒரு சில கடைகள் இருக்கு. தொடர்ந்து பல்புகள் மட்டும் நீங்க வாங்கலாம்.
වෙන මොකක් හරි සෙට් කරන්න පුළුවන් එතන.
இந்த ஸ்ட்ரீட் என்ன பேர் பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் ஸ்ட்ரீட். இப்போ பிரின்ஸ் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னாலும் நீங்க இந்த லைட் சாமான்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்ற இந்த டூல்ஸ், அதை கார்டனிங் செய்ய போறீங்களா, மற்ற உங்களோட என்னது வாகனங்களுக்கு பழுது பார்க்குற இந்த சாமான்கள் இதுகள் எல்லாமே இங்க வந்து எடுக்கலாம். பாருங்க, இங்க இருந்து அந்த தொங்கல் மட்டும் போகுது, அதே மாதிரி இங்காலையும் போகுது. அந்த தொங்கல் வரைக்கும் கடை தான், கடையெல்லாம். இப்போ இதை ஃபுல்லா நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா ஒரு நாள் காணாது. அதில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதுக்குள்ள இன்க்ளூட் பண்ண பார்க்குறேன். என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் நான் இதுக்குள்ள சேர்க்கிறேன். இது ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் தான் கூடுதலாக இருக்கும். இந்த குட்டி குட்டி கார்கள். இதுக்குள்ள அதிகம் நீங்க விலை குறைவா மாறி மாறி பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தேவையான எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாம் வீட்டு பாவனைக்கு தேவையான சாமான் எல்லாம் வடிவா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களோட வாகனத்துக்கு எதுவும் தேவையுண்டா அதுகளையும் நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாகன சீட்டுக்கு நாங்க வைக்கிற அந்த ஹெட் பவுச் அதில் எல்லாம் இதுக்குள்ள எடுக்கலாம். இப்ப நாலஞ்சு பேர் வாரீங்க துளைஞ்சு போயிட்டீங்கன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். எல்லாரும் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் போய் சேரணும். இல்லாட்டி ரோட்டு வேற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புதுசா வாரீங்கன்னா இதுக்குள்ள வடிவா துளைஞ்சு போயிடலாம்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இந்த ஷோட்டீஸ் கடைகள் இருக்குது. ஷோட்டீஸ் மற்றது இந்த ஜூஸ் கடைகள் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்குது. நாங்கள் இப்போ நான் கெய்சர் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கெய்சர் ஸ்ட்ரீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால உடுப்பு கடைகள், இப்போ கெய்சர் ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு போவோமே, போனா பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடக்கத்துல இந்த தும்பு கட்டை அதில் எல்லாம் விற்று கொண்டிருக்கீங்க. அது 150 ரூபாயிலேருந்து இருக்கு. பாருங்க அந்த கண்டெய்னர்கள். இப்போ அப்படியான ஐட்டங்கள்லாம் இதுக்குள்ள இருக்கு. மற்ற இந்த எங்களுக்கு தேவையான ட்ரக்குகள் அதில் எல்லாம் இதுக்குள்ள இருக்கு. ஏசி, ஃபேன் அப்படியான விஷயங்கள் இந்த ஹேசர் ஸ்ட்ரீட்ல நாங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி கொஞ்சம் உடுப்பு கடையிலும் இருக்கு இடைக்குள்ள. இப்போ நாங்கள் முந்தி வந்த என்ன செய்யறோம்னா இதுல வந்து ஒவ்வொரு உடுப்பு கடையா போறது, எங்க விலை குறைவா இருக்குன்னு பார்க்க. சில சில நேரம் இப்படி ஒரு ஒழுங்குக்குள்ளால போகும், அதுக்குள்ள போய் விலை குறைவா கொஞ்சம் ஷர்ட்டுகள் எடுத்து கொண்டு வரலாம். இந்த பாருங்க அந்த குட்டி குட்டி ஒழுங்கு மாதிரி போகல, அதெல்லாம் உங்களுக்கு அந்த பஜார் மாதிரி. இப்போ நாங்கள் போயிட்டு தேவையான உடுப்புகள் எடுத்து கொண்டு வரலாம். முந்தி உடுப்புகள் எல்லாம் விலை குறைவு, இப்ப என்ன மாதிரி விலைன்னு தெரியல. ஸோ வெளி விலை மாதிரி தானே இங்கே என்ன, அது நஷ்டம். குறைஞ்ச விலையா இருந்திருந்தா தான் நல்லா. இல்லை இடையே சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது. வாங்க நாங்கள் இடையக்குள்ள ஒரு கடையில ட்ரை பண்ணி பார்ப்போம் சாப்பாடு எப்படி எப்படி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இடையில மாம்பழம், கொய்யா, ரம்புட்டான் எல்லாம் இது வச்சிருக்கீங்க. ஆனால் இதுக்குள்ள உடுப்பு கடையெல்லாம் இருக்கு. அந்த வாசல்ல சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்காரு. அங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய கடைகள் இருக்கும், வாசல்ல அந்த குட்டி குட்டியாக எலக்ட்ரானிக் கடை அதில் எல்லாம் வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு பொரியல் அதில் வச்சு விற்கிற கடை ஒன்று இருக்கு. நான் அதுக்கு முன்னுக்கும் பாருங்க உடுப்பு கடைகள் இருக்கு. நான் கிட்ட போய் பார்ப்போம். அது.